கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள எஸ்எஸ்விஎம் பள்ளியில் தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெற்ற டிரான்ஸ்ஃபார்மிங் கான்க்ளேவ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் கருத்தரங்கில் இன்ஸ்பிரேஷன் குரு எனும் விருதுகள் இன்று வழங்கப்பட்டது. கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள எஸ்எஸ்விஎம் பள்ளியில் மூன்றாவது ஆண்டாக கடந்த ஒன்றாம் தேதி முதல் இன்று வரை மூன்று நாட்களுக்கு நடைபெற்ற டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் நிகழ்ச்சியில் இன்று இன்ஸ்பிரேஷன் குரு விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் தலைப்பில் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்றைய சமூகத்தின் எதிர்காலத்தை வடிவமைப்பதற்காக தங்கள் வாழ்வை அர்ப்பணித்த கல்வியாளர்களுக்கு பாராட்டு விழாவும், இணையதள காணொலி காட்சி மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினரும் புகழ்பெற்ற எழுத்தாளருமான டாக்டர் சசி தரூர் எழுதிய A Wonderland of Words Around the World in Hundred and One Essays என்ற நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
September first, second and third வந்து எப்போவுமே ஒவ்வொரு வருடமும் எஸ்எஸ்விஎம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் அப்படின்ற ஒரு கான்க்ளேவ் வந்து மிக சிறப்பாக ஆஹ், நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் வந்து ஏன் இந்த டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களோட ஆழ் மனசுல பதியணும் அப்படின்னு நினைச்சோம்னா, அவங்க பள்ளி பருவத்திலேயே அதை வந்து இன்சர்ட் பண்ணிட்டோம்னா it is good. ஏன்னா அது வந்து பள்ளி பருவம்ன்றது வந்து ஆஹ், ஒரு எதையும் வந்து அப்சர்வ் பண்ற ஒரு பருவம். அப்ப அந்த பருவத்துல அவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை கொடுத்தோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஒரு விஷயம் சொல்றோம் இல்லையா, ஃபியூச்சர் ஜெனரேஷன், ஃபியூச்சர் ஜெனரேஷன். அந்த ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு தேவையான நாலேஜ் ஊட்டச்சத்து தான் இந்த டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ். ஸோ இந்த அஹ், இந்த மூணு வருஷமா இது நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் வந்து நாங்க ஒரு கான்செப்ட் வந்து ஏதாவது ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமா கொடுக்கலாம் அப்படின்னும் போது, resilient today, sustainable tomorrow. So இது ஏன் சஸ்டைனபிள் டுமாரோன்னு போட்டிருக்கீங்க, ஏன் இன்னைக்கே?